அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்துள்ள அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது குருநாதர் மகரிஷி மந்திராச்சலம் ஐயா அவர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் பொதுவாக ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்ததையும் எந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பிறந்த தேதி, வருஷம் இதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன கிழமையில பிறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். அப்போ அந்த கிழமை கிழமைக்குண்டான கிரகம் எது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அந்த கிரகம் அந்த ஜாதகத்தில் எந்த நிலையில் உள்ளது. பொதுவாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவானாக இருக்குது அப்படின்னா அந்த குரு அந்த லக்னத்துக்கு நல்ல நிலையில் இருக்கா, அல்லது திதிசூன்யம் பெறாமல் அல்லது பாவ கிரகங்கள் சேர்க்கை பெறாமல் நல்ல நிலையில் இருந்தால் அவர்களுக்கு நல்ல யோகங்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த லக்னத்துக்கு அது யோகியா அவயோகியா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். அப்போ யோகியாக இருந்தால் அவர்களுடைய எதிர்காலம் மிகவும் சிறப்பான வாழ்க்கையாக அமையும், எதையும் கஷ்டப்படாமல் கிடைக்கக்கூடிய நபராக இருப்பார். அப்போ அந்த கிழமைக்கு அதிபதி அவயோகியாக இருந்தால் எதையும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக அவங்களுக்கு இருக்கும். அப்போ முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது அவங்க அந்த கிழமைக்கு அதிபதி யாரு, அந்த ஜாதகத்தில் அவர் என்ன நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் திதி, யோகம், கரணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் கிரக நிலை அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துக்கிட்டா நம்ம எப்பவுமே பார்க்குற மாதிரி லக்னத்துக்கு அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்பது கூடியவர் நல்ல நிலையில் இருக்கா, அல்லது வந்து ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவர் இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதில் அமர்ந்திருக்கா இப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம பார்க்கணும். அப்போ பொதுவாகவே வந்து நம்ம ஜாதகத்தை கையில் எடுத்ததையும் அந்த கிழமைக்குண்டான கிரகம் அப்படிங்கிறது நல்ல நிலையில் இருக்கா அப்படிங்கிறத வச்சு அவங்க ஜாதகருடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முடிவு செய்யலாம். அப்போ இது இது மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒவ்வொரு கிழமையில பிறந்திருப்பாங்க. அப்போ அந்த கிழமைக்கு அதிபதி யாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம முதல்ல பார்க்கணும். அதை வச்சே நம்ம ஓரளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை நிலை முடிவு பண்ணலாம். அதுக்கப்புறம் அவங்களுடைய சுய ஜாதகத்தில் மற்ற நிலைகள் ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம் அவங்களுக்கு வந்து சீக்கிரம் அமையுமா அல்லது ரொம்ப தாமதமாகி கஷ்டப்பட்டு கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து தென்படும் அப்படிங்கிறது வந்து இந்த ஜோதிட விதி. பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.